நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம எல்லாருக்குமே காவல் தெய்வம்னா கிராமம் அல்லது ஊரை காக்குற தெய்வம்னு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் ஒரு கிராமத்திற்கு இல்லனா ஒரு ஊருக்கு ஓரிரு காவல் தெய்வங்கள் இருக்கும் ஆனா ஒரு ஊருக்கு நான்கு திசைகளிலுமே நான்கு காவல் தெய்வங்கள் இருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா ஆமாங்க நம்ம மதுரையில தான் நான்கு திசைகளுக்கும் நான்கு காவல் தெய்வங்கள் இருக்காங்க மேற்கு திசையில முத்தையாவும் அய்யனாரும் குதிரையில காவல் காக்குறாங்களாம் வடக்கு திசையில் நம்ம கல்லழகருக்கு காவல்காரனான கருத்த மேனியுடைய பதினெட்டாம் படி கருப்பசாமி காவலுக்கு நிற்கிறாராம் தெற்கு திசையில் பச்சை மேனியுடைய கிரீடத்தை கொண்ட நம்ம மடப்புறத்து காளியம்மன் காவலுக்கு நிற்கிறாங்களாம் அப்போது கிழக்கு திசையில யாரு காவலுக்கு நிற்கிறது அந்த காவல் தெய்வம் யாரு அவரோட வரலாறு என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோ போகலாம் போலாம் இருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் மாட்டுத்தாவணி மேலமடை அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு ஸ்ரீ பாண்டி முனீஸ்வரர் கோவில் இவர் தான் மதுரையை கிழக்கு திசையில் காவல் காத்துட்டு வராரு மதுரை மக்கள் எல்லாருமே இந்த பாண்டி தெய்வத்தை அவங்க வீட்டில் ஒரு தான் நினைக்கிறாங்க சின்ன குழந்தைகள்ல இருந்து எல்லாருக்கும் பாண்டி தாத்தானு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி வளர்க்குறாங்க இந்த பாண்டிசாமி இந்த இடத்துக்கு எப்படி வந்தார் அப்படிங்கிறத பத்தி இப்போ பார்க்கலாமா நம்ம எல்லாருக்குமே சிலப்பதிகாரம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் காவிரி பூம்பட்டினத்திலிருந்து பஞ்சம் பிழைப்பதற்காக கண்ணகி கோவலன் இருவரும் மதுரையை வந்தடைகிறாங்க கோவலன் கார் சிலம்ப திருடியதா அவர் மீது பழி போடப்பட்டு பாண்டிய நெடுஞ்சொழிய மன்னனால தவறான நீதி வழங்கப்படுது கோவலன் அந்த கார் சிலம்பை எடுக்கவில்லை அப்படின்னு தெரிந்ததுக்கு அப்புறம் பாண்டிய நெடுஞ்சொழிய மன்னன் அவர் இழைத்த தவறினால் அந்த இடத்திலேயே அவர் உயிரை விடுறாரு அவரை தொடர்ந்து அவங்க மனைவி தேவியும் அதே இடத்திலேயே தன்னோட உயிரை விடுறாங்க அதற்கு பிறகு கண்ணகி மதுரையை எரிச்சதா ஒரு புராணமே சொல்லுது மாண்டு போன அந்த பாண்டியை நெடுஞ்செழிய மன்னரோட ஆத்மா சிவனிடம் போய் நிற்கிது அப்போ சிவன் சொல்கிறாரு நீதிக்காக உயிரை விட்ட நீ மறுபடியும் மானுடனாக பிறந்து உன்னோட பிறவி பிறவிக்கடலை தீர்த்துக்கொள் அப்படின்னு ஆனால் அவர் என்ன சொல்கிறார் தெரியுமா சுவாமி எனக்கு மறுபடியும் இந்த மானுட பிறப்பு வேண்டாம் என்னை பூஜித்து மனிதர்கள் என்னை வழிபட வேண்டும் அவங்களை நான் காத்தருள வேண்டும் எந்த மதுரை மக்களை நான் காக்க தவறினோ அவங்களையே நான் காக்கணும் தீய சக்திகளை வெல்லும் வரமும் தீயவர்களை கொல்லும் வரமும் எனக்கு வேண்டும் என்னை நம்பி வந்தவங்களுக்கு நான் அருள் புரிஞ்சே ஆக வேண்டும் உங்களோட அருள் மாதிரியே எனக்கு வேண்டும்னு கேட்குறாரு சிவபெருமானும் என்னோட சக்தி உன்னோடு இருக்கும்னு சொல்லி அனுப்புறாரு சுமார் ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பிழப்பு தேடி மதுரைக்கு வராங்க கரூர்ல இருந்து வள்ளியம்மாள் பெரியசாமி அப்படிங்கிற தம்பதி அவங்க மதுரைக்கு வந்துட்டு இருக்கும்போது மானகிரி அப்படிங்கிற கிராமத்துல அன்று இரவு தங்கலான்னு ஒரு எடுக்கிறாங்க ஏன்னா இருட்டிடுச்சு இன்னைக்கு இருக்க போக்குவரத்து வசதி மாதிரி அந்த எல்லாம் இருக்காது எங்கே பார்த்தாலுமே புதர் மண்டி போய் காடுமேட தான் இருக்குன்னு சொல்கிறாங்க வள்ளியம்மாலும் பெரிய சாமியும் நல்லா ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்காங்க அப்போது வள்ளியம்மாளோட கனவுல ஒருத்தர் வராரு ஜடாமுடி வச்சிருக்காரு முறுக்கு மீசை விழிந்த கண்கள் அவர் என்ன சொல்கிறாருன்னா நான் தான் முன்னொரு காலத்தில் மதுரையை கட்டி ஆண்ட பாண்டியன் நெடுஞ்சொழிய மன்னன் இப்போது எட்டடி ஆழத்துல மண்ணுக்கு கீழே தவ கோலத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிவபெருமான்கிட்ட நடந்த உரையாடலையும் சொல்றாரு என்ன நீ தோண்டி எடுத்தீனா நான் உன்னையும் உன் குடும்பத்தையும் வாழ வைப்பேன் என்னை நம்பி வர்ற எல்லாருக்கும் நான் அருள் புரிவேன் அப்படின்னு சொல்றாரு இந்த கனவு முடிஞ்சதுமே வள்ளியம்மா திடுக்கிட்டு எழுந்துக்கிறாங்க எழுந்து பெரியசாமி கிட்ட சொல்கிறாங்க இந்த மாதிரி கனவு வந்ததுன்னு ஆனா பெரியசாமிக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது அவரால் நம்பவும் முடியலை நம்பாம இருக்கவும் முடியலை நம்ம வெளியிலேருந்து வந்திருக்கோமா இந்த மாதிரி கனவு வந்திருக்குன்னு சொன்னா யார் நம்மளை நம்புவாங்க இந்த நேரத்தில் போய் நம்ம யாரை எழுப்புறதுன்னு கேட்குறாரு அதற்கு வள்ளியம்மா சொல்றாங்க இல்லைங்க என் கனவுல வந்து இந்த சாமி சொல்லியிருக்கு எல்லாரையும் வாழ வைக்கிறேன்னு சொல்லியிருக்கு அப்போ கண்டிப்பாக இந்த சாமி மண்ணுக்கு கீழே தான் இருக்குன்னு உடனே போய் ஊர் மக்கள் அழைச்சிட்டு வராங்க அழைச்சிட்டு வந்து அதே மாதிரி ஊர் மக்கள் கிட்ட அந்த சாமி சொன்னதை அப்படியே சொல்கிறாங்க ஊர் மக்களும் எட்டு அடிதானேன்னு தோன்றாங்க தோண்டி பார்த்த எல்லாருக்குமே உடம்பு மேய் சிலிர்த்து போயிருக்கு ஏன்னா அந்த பெண்மணி எந்த அடையாளத்தோட சொன்னாங்களோ அதே அடையாளத்திலேயே இந்த சிலை இருந்திருக்கு ஜடாமுடி விருந்த கண்கள் முறுக்கு மீசை தவ கோலம்னு இந்த சிலையை பார்த்த ஊர் மக்கள் எல்லோருமே கையெடுத்து கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க உடனே வள்ளியம்மாள் கிட்ட சொல்றாங்க உன் பரம்பரையில் உள்ளவங்களே இந்த கோவிலுக்கு வழித்துறை வழித்துறையாக சேவை செய்யட்டுமா அப்படின்னு சொல்றாங்க உடனே அதே இடத்துலையே அந்த சாமியை வச்சு கும்பிட ஆரம்பிக்கிறாங்க கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதே பெரிய சாமி உடம்புல வந்து இறங்குறாரு பாண்டி முனி நான் வெயிலில் காயிறேன் மலையில நனைகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு உடனே அந்த ஊர் மக்கள் எல்லோரும் அவருக்கு ஒரு ஓலை எடுத்து அதை வெய்து கோவில் மாதிரி அப்போதைக்கு கட்டி வச்சு தான் கும்பிட்றாங்க முனிவர் வேடத்தில் சிவன் மாதிரி இருந்ததுனால முனி ஈஸ்வரன் முனீஸ்வரன் கும்பிட்றாங்க கூப்பிடவும் செய்கிறாங்க பாண்டிய நாட்டை கட்டி ஆண்டதுனால பாண்டி முனீஸ்வரருங்கிற பெயர் அவருக்கு வந்திருக்கு நாளுக்கு நாள் அவரோட சக்தி அதிகமாயிட்டே இருந்திருக்கு அதனால பல்வேறு பகுதிகளில் இருந்து மக்கள் வந்து கோவிலுக்கு குவிய ஆரம்பிச்சாங்க அந்த பகுதியை சேர்ந்த வசதி படித்தவங்க எல்லாரும் அந்த கோயில் பொறுப்பை ஏற்றுக்கிட்டு அந்த கோவிலுக்கு மகா மண்டபம் அமைத்து கும்பாபிஷேகமும் செஞ்சாங்க இப்போது அங்க முனீஸ்வரர் மிக பெரிய கோயிலில் இருந்து அருள் பாலித்து கொண்டிருக்கிறாரு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வர அருளியும் பேய் பிசாசு பில்லி சூனியம் ஏவல் இது எல்லாமே அந்த கோயிலில் நம்ம கால் எடுத்து வச்சாலே அறுதணும்னு சொல்லுவாங்க இந்த மாதிரி அந்த சாமி கிட்ட எந்த வேண்டுதல் வச்சாலும் உடனே நிறைவேறிடுமா எந்த ஒரு வேறுபாடுமே இல்லாமல் எல்லாரும் அந்த கோயிலில் போய் வழிபடுறாங்க இந்த கோவில்ல பாண்டி சாமி மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை இவருக்கு காவலுக்கு இரண்டு சாமிகள் இருக்காங்க சமய கருப்பு ஆண்டி சாமின்னு இது மட்டும் இல்லாமல் விநாயகரும் சுப்பிரமணியரும் கூட இங்கே யார்பாலித்து கொண்டிருக்கிறாங்க ஆண்டி கோயிலில் கிடா வெட்டுன்னு கேள்விப்பட்டிருப்போம் ஆனால் அது வந்து நம்ம முனிசாமிக்கே கிடையாது நம்ம முனிசாமிக்கு வெள்ளை ஆடை உடுத்தி சந்தனத்தால் அபிஷேகம் செய்து தைல காப்பு அணிவிப்பாங்களாம் சர்க்கரை பொங்கல் வைத்து தான் இவருக்கு வழிபாடு பண்ணுவாங்க ஆண்டிசாமிக்கும் அதே மாதிரி தான் வெற்று பொங்கல் வச்சு இனிப்பு இல்லாமல் தான் கும்பிடுவாங்களாம் அப்போ இந்த கிடா வெட்டுதல் தானே கேக்குறீங்க நம்ம சமய தான் அவருக்கு தான் கிடா வெட்டுதல் மது சுருட்டு இது எல்லாமே வச்சு கும்பிடுவாங்க இந்த சமய கருப்புக்கே ஒரு கதை இருக்கு இந்த கருப்பை நீங்க எப்படி கண்டுபிடிக்கலாம்னா தலையும் ஒற்ற கையும் இருக்காது அதற்கு காரணம் நம்ம நாட்டில் ஆங்கிலேயர் ஆட்சி நடந்து கொண்டிருந்தப்ப அந்த ஆங்கிலேயர் ஒருத்தவர் வேட்டையாட போறாரு வேட்டையாட போறதுக்கு முன்னாடி சமய கிட்ட கேட்குறாரு நான் இன்னைக்கு எத்தனை வேட்டையாட வேட்டையாடுவேன்னு நீ சொல்லு அப்படின்னு கேட்டிருக்காரு ஆனால் சமய கருப்பு எதுவுமே குறி சொல்லாம அமைதியாக இருந்திருக்கு அவரும் கோபமா வேட்டைக்கு கிளம்பி போறாரு ஆனால் அன்னைக்கு எதுவுமே அவருக்கு மாட்டவே இல்லையா இந்த சாமி வாயை திறந்து குறி சொல்லலை அதனால தான் நமக்கு இந்த மாதிரி மாட்டலன்னு கோபமா வந்து அந்த சாமியோட தழையும் கையையும் பெற்றிருக்காரு வெட்டிட்டு போனவர் தான் இப்படி போனோன்னே அவர் சிலையாயிட்டாருன்னு ஒரு கதையை இருக்குது அதுவும் அந்த குதிரையோட பாண்டிசாமி கோவிலுக்கு முன்னாடியே இந்த ரெண்டு சாமியுமே இருக்காங்க இவங்க ரெண்டு பேரையுமே தரிசனம் பண்ணிட்டு வந்து தான் பாண்டிசாமியை பார்க்கணுன்னு சொல்கிறாங்க இந்த கோயில முதல்ல தான் பராமரிச்சிருக்காங்க பாண்டியன் வகையராவும் மகாமுனி பூசாரி வகையராவும் சேர்ந்து சமய அறநிலைத்துறை பொறுப்பை ஏற்றுக்கு இந்த கோயில ஒவ்வொரு சுதந்திர தினத்திலும் ஆயிரக்கணக்கானவங்க உட்கார்ந்து சம்மந்தி விருந்தாக உணவு கொள்வாங்களாம் ஒற்றுமை திருவிழான்னு சொல்றாங்க இந்த கோயிலோட ஒரு உன்னத நிகழ்வுன்னு எல்லாரும் கருதுறாங்க கோயிலில் நடக்கிற கூட்டு வழிபாடும் ரொம்ப சிறப்பு மாவட்டத்தில் உள்ளவங்க மட்டும் இல்லாமல் தமிழகத்தையும் கடந்து வெளி மாநிலத்தில் உள்ளவங்களும் இலங்கை மலேசியா சிங்கப்பூர் உள்ளிட்ட வெளிநாடுகளிலையும் பாண்டி முனீஸ்வரருக்கு பக்தர்கள் இருக்காங்களாம் முன்னாடியெல்லாம் இந்த கோயிலில் செவ்வாய் வெள்ளி மட்டும்தான் விசேஷ நாட்களாக இருக்குமா கிடா விருந்தும் நடைபெறும்னு சொல்கிறாங்க ஆனால் இப்போ வாரத்தில் ஏழு நாளுமே கிடா விருந்தும் தினந்தோறும் அந்த கோயிலுக்கு போனாலும் திருவிழா மாதிரி தான் காட்சி அளிக்கும்னு சொல்கிறாங்க இந்த மாதிரி பூஜை நடக்கிறப்ப பக்தர்கள் கூட்டம் அலை மோதுமா அதுவும் இல்லாமல் இங்கே வர்ற பக்தர்கள் மீதே பாண்டி முனிசாமி வந்து இறங்குவாருங்கிறது ஒரு நம்பிக்கை இந்த கோயிலில் உள்ள மற்றொரு மிகப்பெரிய சிறப்பு என்ன தெரியுமா மற்ற கோவில்களில் இருக்க முனீஸ்வரர் எல்லாரும் ஒரு காலம் மடக்கி ஒரு கால கீழே தொங்க போட்ட மாதிரி கையில் அருவாலை வச்சுட்டு காட்சி அளிப்பாங்க ஆனா இந்த கோயிலில் பாண்டி முனீஸ்வரர் எப்படி தெரியுமா காட்சி அளிக்கிறாரு பத்மாசன நிலை தவ கோலத்தில் காட்சி அளிக்கிறது மிக பெரிய சிறப்புன்னு சொல்றாங்க நீங்க இதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களா இல்லையானோ நீங்க போயிருந்தா உங்களோட அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்து தெரிவித்துக் கொள்ளுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க நம்ம வீடியோவுக்கு இது வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்டு வரவங்க எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி வணக்கம்